வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முகம் பளபளப்புக்கும் ஸ்கின் அலர்ஜிக்கும் வயிற்று புண்ணுக்கும் தீர்வு காண்றதுக்கு இந்த ஒரு துவையலை செஞ்சு சாப்பிடுவோம். வாங்க, நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவராக வறுத்துக்கணுங்க. வறுத்துக்கிட்டு அதில் ரெண்டு நாலு பட்டை மிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்தால பட்டை மிளகா சேர்த்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ப ஒரு பூண்டு ஃபுல்லாக ஒரு பூண்டை உரித்து அதை நல்லா தோல் நீக்கிட்டு அதை போட்டு நல்லா சார்ட் அவுட் பண்ணிக்கங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மணம் வர வரைக்கும் வறுத்துக்கிட்டு நம்ம களி இது குப்பைமேனி இலையை வந்து பறித்து அலசி கழுவி வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் போட்டு வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சுருள வதக்கிக்கிங்க. சுருள வதக்கி ஒரு ஒரு மூடி தேங்காய் மூடியை நல்லா திருவிட்டு அதில் போட்டு நல்லா சுருள அதையும் வதக்கிக்கங்க. சிறிதளவு கொஞ்சம் இருந்தால் போதும். கொஞ்சமாக புளியை போட்டு அதையும் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு சிறிதளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி வச்சுங்க. வதக்கிட்டு அதை எடுத்து வச்சு தட்டில் ஆற வச்சுங்க. ஆற வச்சுக்கிட்டு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிங்க. சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா சாப்பிட்டு பாருங்கள். அதோடய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள், அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மிக்க நன்றி.